ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலை என்னவென்றால், சிலுவையை சுமந்து கொண்டு. அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கின்றார். எபிரேயர் 12வது அதிகாரம் 2வது வசனம். சில ஆண்டுகளுக்கு முன்பு உகாண்டா தேசத்தை இடியமீன் என்று சொல்லப்பட்ட ஒரு கொடிய சர்வாதிகாரி அரசாண்டு வந்தான். அவன் எப்பொழுதுமே மற்றவர்கள் மேல் சந்தேகப்பட்டு சாதாரணமான அப்பாவி மக்களையும் தன்னுடைய விரோதிகள் என்று எண்ணி சித்திரவதை செய்து கொலை செய்து விடுவான். ஒருமுறை அப்படி 300 பேரை பிடித்து சுட்டுக் கொள்ளுவதற்காக வரிசையாக நிறுத்தி வைத்திருந்தான். அப்படி சுட்டுக் கொள்ளுகிறவர்களை எடுத்துக்கொண்டு போய் அடக்கம் பண்ணவும் வேறு 300 பேரை அருகிலேயே நிறுத்தி வைத்தான். பின்பு அவர்கள் உடனே சுவர் பக்கமாய் வந்து சுடப்படுவதற்காக நிற்க வேண்டும். சற்றே சிந்தித்து பாருங்கள். ஒருவனை மற்றொருவன் போய் தூக்கும்போது அந்த சரீரம் எவ்வளவாய் துடித்து கொண்டிருக்கும். ரத்தம் பீரிட்டு வழிந்து கொண்டே இருக்கும். அதை தூக்கி கொண்டு செல்லுகிறவன் என்ன நினைப்பான்? அடுத்த சில வினாடிகளில் தானும் அதேபோல் துடித்து மரிக்கப் போவதை உணர்வான் அல்லவா? இயேசு கிறிஸ்துவும் பாரமான சிலுவையை தூக்கி கொண்டு நடக்கும் பொழுது அவருடைய தீர்க்க தரிசன கண்கள் இனி அவருக்கு என்ன சம்பவிக்கப் போகின்றது என்பதையெல்லாம் பார்த்திருக்கும் அல்லவா? இனி தன்னை அந்த சிலுவை மரத்திலே கொண்டு போய் கிடத்துவார்கள். கொடிய ஆணிகளால் கைகளையும் கால்களையும் கடாவுவார்கள். விழாயெல்லாம் ஈட்டியால் குத்தப்படும். பிறகு தூக்கி நிறுத்துவார்கள் என்பதையெல்லாம் அவர் உணர்ந்திருப்பார் அல்லவா? ஆனாலும் அவர் அதை குறித்து பயப்படவே இல்லை, வருத்தப்படவும் இல்லை. அவருடைய கண்கள் எல்லாம் சிலுவைக்கு அப்பால் உள்ள மேன்மையான காரியங்களையே நோக்கி பார்த்து கொண்டிருந்தது. அதுதான் அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். எபிரேயர் 12வது அதிகாரம் 2வது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.